ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழர் திருநாளாகிய பொங்கல் பண்டிகையை ஒட்டி நாம பொங்கல் எப்படி கொண்டாடணும், பொங்கலுக்கு முந்தைய நாளாகிய போகி பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், இந்த நாள்ல எல்லாம் வழிபாடு செய்வதற்குரிய நல்ல நேரங்கள் என்ன, சிறப்புகள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. ஒரு ஆண்டு பிறந்த உடனேயே நமக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை அப்படின்னு சொன்னா அது பொங்கல் திருநாள் தான். எல்லாராலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு அதி அற்புதமான சமத்துவமான ஒரு விழா பொங்கல் விழா. இந்த பொங்கல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பண்டிகை. ஒரு காலத்துல உழவையே அடிப்படையாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த நம்முடைய முன்னோர்கள் உழவுக்கு உதவி செய்த ஆதித்த பகவானுக்கும் உழவுக்கு உதவிய மாடுகளுக்கும் நன்றி சொல்லுவதற்காக பயன்படுத்திய ஒரு அழகான அறுவடை திருநாளாக விளங்கக்கூடியதுதான் இந்த பொங்கல் திருநாள். பொங்கலை ஒவ்வொரு மாநிலத்திலேயும் ஒரு ஒரு மாதிரி கொண்டாடுவாங்க. நம்முடைய நாட்டுல எல்லா பகுதிகளிலேயும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான விழா இந்த பொங்கல் விழா. இந்த ஆண்டு நமக்கு பொங்கல் பதிமூன்றாம் தேதி போகியிலிருந்து நமக்கு துவங்குது. போகி அன்னைக்கு நம்ம வீட்டுல தேவையில்லாத பொருட்களை எல்லாம் சுத்தம் பண்ணி அதை எடுத்து வெளியே போட்டு எரிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா நம்முடைய மனதுல பதிஞ்சே போச்சு. இப்ப அப்படியெல்லாம் நாம எரிச்சு காற்று மண்டலம் ஏற்கனவே மாசடைந்திருக்கு. அதுவும் மார்கழி மாசம் அப்பதான் முடிஞ்சு தை பறக்குது. அந்த பனிக்கும் இந்த புகைக்கும் வாகன ஓட்டிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பொங்கல் அன்னைக்கு காலையில வெளியே போறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அதனால எப்போதுமே எல்லாரும் சொல்ற மாதிரி தான் நானும் உங்களுக்கு சொல்றேன், எரிக்கிறது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். எதை எரிக்க சொன்னாங்க? நம்முடைய மனசுல தேவையில்லாத குப்பைகள் எல்லாம் நிறைய வச்சிருக்கிறோம், அதை எல்லாத்தையும் எரிக்கணும். ஏன்னா தை பிறந்தது அப்படிங்கிறது வருடப்பிறப்பை ஒட்டி ஒரு ஆண்டு பிறக்கிற போது நாம நிறைய விஷயங்களை கொள்கைகளா எடுத்துக்குவோம். நிறைய விஷயங்களை போன வருஷம் செய்யாம இருந்திருப்போம். இதை எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து பார்த்து தேவையில்லாத விஷயத்த நம்ம மனசுல இருந்து எடுத்து போட்டுட்டு நல்ல விஷயங்களை நாம செய்யணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை வளர்த்து கொள்ளணும். இதுதான் இந்த போகி திருநாளுக்கு உரியது. முந்தியெல்லாம் எரிச்சோம் அப்படின்னா அதெல்லாம் எரிச்சதெல்லாம் சாதாரணமான பொருட்கள், எரிந்தால் காற்றிலே மாசு ஏற்படாத பொருட்கள், வைக்கலு, மூங்கில் கூட, பழைய பாயி, இலவ மஞ்சுல பண்ண தலகாணி அப்படின்னு எரிச்சோம். ஆனா இன்னைக்கு எதை எரிச்சாலும் அதுல பிளாஸ்டிக் கலந்துருக்கு. அப்ப அது தேவையில்லாத புகை மண்டலத்தை தான் நமக்கு உருவாக்குது. அதனால இதை செய்யாம போகிய நல்ல முறையில கொண்டாடுங்க அப்படிங்கிறத அன்பா நான் கேட்டுக்கிறேன். போகி அன்னைக்கு மாலையில நம்ம வீட்டு தெய்வத்தை வழிபாடு செய்யறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கு. அதாவது இந்த பொங்கலுக்காக என்ன பண்ணுவோம், வீட்டை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வெள்ளை அடிச்சு இதெல்லாம் ஒரு காலத்துல பண்ணோம், இப்ப பண்றோமான்னு கேட்டா இல்ல. குறைஞ்சபட்சம் ஒட்டடையாவது அடிப்போம். ஒட்டடையாவது அடிச்சு எல்லாத்தையும் கொஞ்சம் தொடச்சி கிடச்சி சுத்தம் பண்ணுவோமா? அப்போ பூஜை அறையையும் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, எல்லா விக்கிரகத்தையும் வெளியே கொண்டு வந்துருவாங்க. எல்லா போட்டோவையும் கழட்டி சுண்ணாம்பெல்லாம் அடிச்சு எல்லாம் பண்ண பிறகு திரும்ப மாட்டுவாங்க. இப்போ அந்த தெய்வத்தை மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், அந்த பூஜை அறையில எழுந்தருளை பண்ணணும். அதுக்காக தான் வீட்டு தெய்வத்தை வழிபடக்கூடியது அப்படின்னு ஒரு முறை. அன்றைக்கு மாலையில வாசல்ல கூரைப்பூ வச்சுட்டு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு பண்ணி, நம்ம வீட்டுக்கு எது குல தெய்வமோ நமக்கு எதெல்லாம் இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தை உள்ளன்போடு வழிபாடு பண்ணணும். ஒரு ஆறு மணிக்கு மேலதான் இதை செய்யவே ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சு பொங்கல் பானையெல்லாம் எடுத்து கழுவி, அடுப்பெல்லாம் எடுத்து கழுவி, கோலம் போட்டு எல்லா வேலையும் செய்யறதுக்கு எப்படி ஏழு எட்டு மணி ஆயிடும். அதனால ஆறு மணிக்கு மேல இதெல்லாம் ஆரம்பிச்சு செஞ்சோம்னா ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு இலை போட்டுடலாம். சுவாமி அறையில இலை போட்டு சுவாமிக்கு வெறும் வெள்ளை சாதம், அந்த வெள்ளை சாதத்தை வச்சு நடுவுல சின்னதா ஒரு குழி பறிச்சு அதுல கொஞ்சம் தயிர், அதே மாதிரி ஒரு வாழைப்பழத்தை மூணா எடுத்து அதை நம்ம பிரிச்சுக்கிட்டு ஒரு ஒரு துண்டு வாழைப்பழம், ஒரு துண்டு வெள்ளை கட்டி, ஒன்று வந்து இந்த அச்சு வெல்லம் அப்படிங்கிறத வைப்பாங்க, இல்லைன்னா ஒரு வெள்ளை கட்டி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி ஒரு வாழைப்பழம் ஒரு அச்சு வெல்லம், ஒரு வாழைப்பழம் ஒரு அச்சு வெல்லம்னு அந்த சாதத்தை சுத்தி வச்சுட்டு இளநி உடைச்சி வச்சு, சில பேருக்கு கலசம் வைக்கிறதுன்னு ஒரு வழக்கம் இருக்கு. ஒரு கலசத்துல வேப்பிலை நிரப்பி உள்ளுக்குள்ள வந்து தண்ணீர் நிரப்பி அதுல மஞ்சள் தூள் போட்டு நம்ம குலதெய்வம் எப்படியும் ஒரு பெண் தெய்வமா இருக்கும், அதனால ஊர் தெய்வமாக இருக்கிற மாரியம்மனையோ காளியம்மனையோ நம்முடைய குலதெய்வமாக இருக்கிற பெண் தெய்வத்தையோ இந்த கலசத்துல எழுந்தருளி இந்த ஆண்டு முழுக்க எங்க வீட்டுல பரிபூரணமா நிறைந்திருந்து இந்த தெய்வங்கள் எல்லாம் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். இது போகி அன்னைக்கு மாலையில செய்ய வேண்டிய வழிபாடு. இப்படி போகியை நம்ம சிறப்பா கொண்டாடிட்டு அடுத்த நாள் பொங்கல். பொங்கல் எத்தனை மணிக்கு வைக்கணும் அப்படிங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பதினான்காம் தேதி காலையில நீங்க சூரிய பொங்கலா வைக்கிறதா இருந்தா அஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ள பொங்கல் வச்சு காலையில சூரிய உதயம் ஆகிற போது நாம அந்த பொங்கலை நெய்வேத்தியம் பண்ணிடலாம். இல்ல அதுக்கு மேலதான் நாங்க பொங்கல் வைப்போம் அப்படின்னா ஆறு மணிக்கு மேல ஆரம்பிச்சு எட்டு மணி ஐம்பது நிமிஷத்துக்குள்ள நாம படைச்சிடலாம். ஒன்பது மணிக்கு மேல படைக்கிறதுக்கு நேரம் இருக்குமாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சு பன்னெண்டு மணிக்குள்ள நாம படையல் பண்ணிடலாம். இப்ப நான் உங்களுக்கு பொங்கலுக்கு மூணு நேரம் கொடுத்துருக்கேன். காலையில சூரிய பகவானுக்கு வைக்கிறதுனால சூரிய பொங்கல் அப்படின்னா ஆறு மணிக்கு முன்னாடி நீங்க வச்சிடலாம். சில பேர் லீவு நாள் காலையில குழந்தைங்க சீக்கிரம் எந்திரிக்க மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்காக தான் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரெண்டு நேரம் கொடுத்துருக்கிறேன். எது உங்களுக்கு சௌகரியமா இருக்கோ அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஏதோ இந்த பொங்கல் அப்படிங்கிறது நம்ம பெரியவங்க பண்ணாங்க அதனால நாங்களும் பண்ணணுமா அப்படின்னு நினைக்க கூடாது.
ஒரு ஆண்டு பிறக்கிற போது நம் எல்லோருக்கும் அந்த ஆண்டு வளமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொங்கல் அப்படிங்கிற ஒன்று வைத்து பொங்கல் நல்லா பொங்கி நல்லா சிறப்பா அமைஞ்சுது அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு எல்லாமே சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது இறைவனால் நமக்கு ஆசீர்வதிக்கப்படுகின்ற ஒரு நல்ல நாள். அதனால்தான் இந்த பொங்கல் திருநாள் அப்படிங்கிறது எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நம்முடைய பெரியவங்க நம்ம கொடுத்துருக்குறாங்க. அதனால வீட்டுக்கு வெளியில நல்ல அழகா முற்றத்துல நீங்க விறகடுப்பு வச்சு அதுல பொங்கல் வச்சீங்கன்னாலும் சரி, இல்ல அதுக்கெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பே இல்லைம்மா, நாங்க வந்து ஃப்ளாட்ல தான் வாழ்றோம், அதனால நாங்க வந்து வீட்டுல கிச்சனுக்குள்ள குக்கர்ல தான் எங்களால வைக்க முடியும் அப்படிங்கிறவங்களும் பரவாயில்ல. எப்படியோ நாம பொங்கல் பண்ணி அன்னைக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி சூரிய பகவானை வழிபடக்கூடிய ஒரு அழகான நாள். இந்த தை திருநாளை அடுத்து நமக்கு வரக்கூடியது மாட்டு பொங்கல். இந்த சிறப்பான பொங்கலை கொண்டாடினோம்னா நமக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல். மாடு உழவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. அதனால அதற்கு ஒரு நன்றி தெரிவிப்பதற்காக கொண்டாடியது அப்படின்னு மட்டும் நாம நினைக்காம இந்த மாட்டு பொங்கல் அன்றைக்கு நமக்கும் மாடுகளுக்குமே நிறைய தொடர்புண்டு. நாம இளம் வயதுல தாய்ப்பாலை எந்த அளவுக்கு நாம குடித்து வளர்ந்தோமோ அதே போல பசுவின் பாலும் நம்மை வளர்த்தது. அதனால மாடு நமக்கு ஒரு தாய் மாதிரி. அதற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் நம்முடைய முன்னோர்களை நாம் படையலிட்டு வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த மாட்டு பொங்கல் அப்படிங்கிற திருநாள் நமக்கு விளங்குகிறது. பல வீடுகள்ல மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் பெரியவங்களை கும்பிடுறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் உண்டு. அந்த வழக்கம் இருக்கிறவங்க மதியம் எல்லாம் படைச்சு வச்சு நம்ம பெரியவங்களுக்கு வேட்டி புடவை துணிமணி எல்லாம் எடுத்து வச்சு அன்னைக்கு அவர்களை நினைச்சு சாம்பிராணி போட்டுட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒரு முறை. இந்த வழக்கம் இருக்கிறவங்க கும்புறதுக்கான நேரம் என்ன அப்படின்னு இப்ப பாத்துருவோமா? பதினஞ்சு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையிலேயே நீங்க கும்பிட போறீங்க அப்படின்னா ஒன்பது மணி அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ள வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா பதினோரு மணியிலிருந்து பதினோரு மணி ஐம்பது நிமிஷத்துக்குள்ள வழிபாடு பண்ணலாம். இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்து இன்னொரு நேரம் இருக்கா அப்படின்னா ஒரு மணி முப்பது நிமிஷத்துக்கு மேல ஆரம்பிச்சு ரெண்டரை மணிக்குள்ள நாம வழிபாடு பண்ணலாம். நான் மாட்டு பொங்கலுக்கு இலை போடுறதுக்கு மூணு நேரம் சொல்லியிருக்கேன். ஏன்னா சில பேர் காலையிலேயே கும்பிட்டுட்டு அன்னைக்கு ஏதாவது வெளியே போற வேலை இருக்கும் கிளம்பிடுவாங்க. சில வீடுகள்ல நிறைய சமைப்பாங்க. அதனால சமைக்கிறதுக்கே ரொம்ப தாமதமாயிரும் அப்படிங்கிறவங்களுக்காகத்தான் இந்த மூணு நேரமும் நான் சொல்லியிருக்கேன். எது உங்களுக்கு முடியுதோ அதை செய்யுங்க. இப்ப எங்க வீட்டுல இந்த பழக்கம்லாம் இல்லம்மா அப்படின்னா பெரியவங்களை நினைச்சு நாம வழிபாடு என்னைக்கு வேணாலும் பண்ணலாம். எளிமையா நம்மால என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சு நாம படைச்சிக்கலாம். அதே மாதிரி கோவில்ல போய் வழிபாடு பண்ண போறீங்க அப்படின்னா நந்தி தேவரை வழிபாடு செய்வது இந்த நாள்ல சிறப்புக்குரியது. பக்கத்துல எங்கேயாவது நமக்கு கோசாலைகள் இருக்கு அப்படின்னா அந்த கோசாலைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மாடுகளுக்கு ஏதாவது உணவு கொடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறதும் இந்த நாள்ல மிக சிறப்பான ஒன்று. வாய்ப்பு இருக்கிறவங்க இதை செஞ்சுக்கலாம். இப்போ நாம பொங்கல்ல மூன்று நாளை கடந்துட்டோம். போகி பொங்கல், மாட்டு பொங்கல் மூணு நாள் முடிஞ்சு போச்சு. நாலாவதான ஒரு அழகான திருநாள் தான் காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய கணுப்பொங்கல், கன்னி பொங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாள். முந்திலாம் வந்து தொலை தொடர்புகள் அப்படிங்கிறது நிறைய இல்லாத காலம். அதனால இந்த மாதிரி அறுவடை முடிஞ்சு ஓய்வா இருக்கிற காலத்துலதான் ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுக்கு போய் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு விசாரிச்சுக்க முடியும். அதனால இந்த பொங்கல் நிறைவான உடனே பெரியவர்களை போய் பார்த்து எப்படி பொங்கல் பொங்குச்சு அப்படின்னு கேட்கறது ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க. உங்க வீட்டுல பொங்கல் எப்படி பொங்குச்சு, உங்க வீட்டுல பொங்கல் எப்படி போச்சு அப்படின்னு பெரியவங்களை எல்லாம் பார்த்து கேட்டுட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பரிசு பொருள்கள்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு நமக்கு பொங்கல் அன்னைக்கே காலையிலேயே ஃபோன் பண்ணி கேட்டுடலாம், பொங்கல் உங்க வீட்டுல எப்படி பொங்குச்சு அப்படின்னு கேட்டுடலாம். ஆனாலும் இந்த அழகான காணும் பொங்கல் அப்படிங்கிற திருநாள் அன்னைக்கு பெரியோர்களை குருமார்களை சந்தித்து ஆசி பெறுதல் அப்படிங்கிறது ஒரு வழக்கம். நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட போய் அவங்கள பார்த்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுக்கு நாம ஏதாவது பரிசு பொருட்கள் கொடுத்து அவங்க நமக்கு தரக்கூடிய பரிசுகளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு வரணும். குழந்தைகளுக்கு இது போல நல்ல விஷயங்களை நாம சொல்லி கொடுக்கணும். பதினாறாம் தேதி இந்த ஆண்டு நமக்கு காணும் பொங்கல் வருது. அன்னைக்கு வியாழக்கிழமையாகவும் இருக்கு. அதனால குருவையும் பெரியோர்களையும் வணங்குவதற்கு வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். தமிழர் திருநாளாம் தை திருநாளை உழவுக்கு நாம் எல்லோரும் நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு திருநாளை இந்த ஆண்டு மிக சிறப்பாக எல்லாரும் கொண்டாடலாம். எப்பயுமே இந்த உலகத்துல எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே போனாலும் உழவு அப்படிங்கிற ஒண்ணு இல்லை அப்படின்னா நமக்கு உணவு என்பது கிடையாது. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு வள்ளுவர் எல்லா தொழில்களுக்கும் தலையாய தொழில் அப்படின்னு நமக்கு சொன்னதே உழவு தொழில் தான். அதனால இந்த அழகான பொங்கல் திருநாளை எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா கொண்டாடி எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு உங்கள் அனைவருக்கும் அன்போடு அறிய தருகிறேன். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலினுடைய சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய தை திருநாள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றோம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.